கணேமுல்ல சஞ்சீவ கொலையை திட்டமிட்டதாக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ள கெஹல்பத்தர பத்மே என்பவருக்கு நெருக்கமான ஒருவர் மீது இன்று மினுவாங்கொடை பகுதியில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது காயமடைந்த குறித்த நபர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்.
மினுவாங்கொடை பத்தடுவன சந்தையில் இன்று முற்பகல் பதினோரு மணியளவில் முச்சக்கர வண்டி நிறுத்தும் இடத்தில் துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வருகை தந்த இருவர் முப்பத்தாறு வயதான லஹிரு ரந்தீர் காஞ்சனா என்ற முச்சக்கர வண்டி சாரதி மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளனர். ஒன்பது மில்லிமீட்டர் ரக கை துப்பாக்கியினால் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதுடன் அதில் இரண்டு தோட்டாக்கள் குறித்த நபர் மீது பாய்ந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். அவரது வலது காலிலும் முகத்திலும் காயங்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் கூறினர். இதேவேளை கெஹல் பத்ர பத்மே என்பவரின் மனைவியின் தாய், தந்தை, இளைய சகோதரனை கொலை செய்ய முயற்சித்த இருவரை பன்னல பகுதியில் போலீசார் நேற்று முன்தினம் கைது செய்தனர்.
கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையை வழிநடத்திய மற்றுமொருவர் இலங்கையில் இருப்பதாக தகவல்கள் வெளிவருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சட்டத்தரணி போன்று ஆடைகளை அணிந்து நீதிமன்ற கட்டட தொகுதிக்குள் வருகை தந்த பெண்ணையும் குறித்த நபரை வழிநடத்தியிருக்கலாம் என விசாரணை அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். கொலை சம்பவம் இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் நீதிமன்ற கட்டடத்துக்குள் இருந்த போலீஸ் விசேட அதிரடிப்படையின் அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள், சிறைச்சாலை அதிகாரிகள் உள்ளிட்ட பதிமூன்று பேரின் கையடக்க தொலைபேசிகளை விசாரணை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். அந்த தொலைபேசிகள் தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். கணேமுல்ல சஞ்சீவ கடந்த பத்தொன்பதாம் திகதி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டமை தொடர்பில் ஏற்பட்டுள்ள சர்ச்சைகள் குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான சட்டத்தரணி போன்று ஆடை அணிந்து வந்திருந்த இஷாரா செவ்வாந்தி என்ற பெண் தெப்புவன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ரன்னகல தோட்டத்தில் உள்ள வீடொன்றில் தங்கியுள்ளதாக கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த வீட்டில் நேற்று சோதனை முன்னெடுக்கப்பட்டது. அத்துடன் துப்பாக்கிதாரி தப்பிச் செல்ல பயன்படுத்தப்பட்ட வேன் மேலதிக விசாரணைகளுக்காக அரச ரசாயன பகுப்பாய்வாளரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் வேனின் என்ஜின் இலக்கம், சசி இலக்கம், இலக்க தகடு என்பன போலியானவை என தற்போது தெரிய வந்துள்ளது. வேனின் உரிமையாளர் என கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மற்றுமொரு போலீஸ் உத்தியோகத்தரினூடாக குறித்த வேனை அவர் பெற்றுக்கொண்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அந்த போலீஸ் உத்தியோகத்தர் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் நபரின் ஒத்துழைப்புடன் துபாயில் தலைமறைவாகியுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய பிரதான பெண் சந்தேக நபரின் தாய் மற்றும் இளைய சகோதரன் ஆகியோர் எதிர்வரும் ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இருவரும் கொழும்பு மேலதிக நீதவான் பசான் அமரசேன முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர்.